சிஎஸ்கேவை விட்டு வெளியேறிய பதிரனா, ஆனாலும் தரமான வீரரை உடனடியாக தட்டி தூக்கிய சிஎஸ்கே நிர்வாகம். கடும் உற்சாகத்தில் சிஎஸ்கே ரசிகர்கள். அதாவது நேற்று முன்தினம் இந்த வருட ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகள் மோதிய முதல் போட்டியில் மும்பை அணியை மிக எளிதாக வீழ்த்தி சிஎஸ்கே அணி வெற்றி பெற்று இருந்தது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வைத்து நடைபெற்ற இந்த போட்டியில் மைதானம் முழுவதும் ரசிகர்கள் நிறைந்து வழிந்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை ஆன்லைனில் அறிவிக்கப்பட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துவிட்டது. வழக்கமாக சிஎஸ்கே அணி மற்ற எந்த அணிகளோடு மோதினாலும் அந்த போட்டிக்கான டிக்கெட்டுகள் விரைவாக விற்றுவிடும். அதிலும் மும்பை அணியோடு மோதும் போது கேட்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு அடித்து பிடித்து டிக்கெட்டுகளை வாங்கி வந்த ரசிகர்களுக்கு நேற்று முன்தினம் ஒரு சின்ன ஏமாற்றம் இருந்திருக்கலாம். அதாவது சிஎஸ்கே அணியின் நம்பிக்கை நட்சத்திர வீரர்களில் ஒருவரான மதிஷா பதிரனா இந்த போட்டியில் இடம்பெறவில்லை. ஆனாலும் கூட அதை சரி செய்யும் விதமாக சிஎஸ்கே அணியின் பேட்டிங்கின் போது கடைசி ஒரு சில பந்துகளுக்காக தல தோனி களமிறங்கி தலையின் தரிசனத்தை ரசிகர்களுக்கு கிடைக்க செய்தார். இருந்தாலும் இந்த போட்டியில் எதற்காக மதிஷா பதிரனா ஆடும் லெவனில் களமிறங்கவில்லை என்ற சந்தேகம் பலருக்கும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை சிஎஸ்கே அணி நிர்வாகத்திடமிருந்து இதுவரை வெளியாகவில்லை. அதற்கு காரணம், அனைத்து அணிகளும் அந்தந்த அணிகளுடைய முக்கிய ரகசியங்களை அவ்வளவு எளிதாக வெளியில் சொல்ல மாட்டார்கள். உதாரணத்திற்கு தங்கள் அணியில் எந்த மாதிரியான ஆடும் லெவன் களமிறங்கும் என்பதை கூட கடைசி நொடியில்தான் தெரிவிப்பார்கள். அப்படி செய்தால்தான் எதிரணியின் திட்டம் என்பது குழப்பம் அடையும். எனவே அந்த காரணத்திற்காகவே இதுவரை மதிஷா பதிரனா எதற்காக முதல் போட்டியின் ஆடும் லெவனில் களமிறங்கவில்லை என்பதற்கு சிஎஸ்கே நிர்வாகம் பதிலளிக்காமல் இருந்து வந்தது. ஆனால் தற்போது வந்த ஒரு புதிய அப்டேட்டின்படி மதிஷா பதிரனாவுக்கு காயம் ஏற்பட்டு இருப்பதாகவும் அந்த காயத்தின் தீவிரம் தற்போது அதிகரித்து இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த சீசனிலும் இவருக்கு காயம் ஏற்பட்டு இருந்தது. அப்போது இவருடைய இடத்தை சிஎஸ்கே அணியின் மற்றொரு நட்சத்திர பவுலரான பங்களாதேஷ் அணியை சேர்ந்த முஸ்தாபிசுர் ரஹ்மான் பூர்த்தி செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது வந்த தகவலின்படி மதிஷா பதிரனாவுக்கு மாற்று வீரராக இந்த முறையும் முஸ்தாபிசுர் ரஹ்மானையே விளையாட வைக்கலாம் என்று சிஎஸ்கே அணி நிர்வாகம் முடிவு எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகளும் தற்போது நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த தகவல் என்பது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தாலும் இன்னும் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை என்பதுதான் ஆறுதலான விஷயமாகும். ஆனாலும் முஸ்தாபிசுர் ரஹ்மானும் கூட சிறந்த பவுலர் தான். எனவே அவர் சிஎஸ்கே அணியில் இணைந்தால் அது சிஎஸ்கே அணிக்கு பலமாகத்தான் இருக்கும் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை மதிசா பதிரனாவுக்கு பதிலாக முஸ்தாபிசுர் ரஹ்மான் சிஎஸ்கே அணியில் இணைந்தால் அது சரியாக இருக்குமா? இந்த இருவரில் யார் சிஎஸ்கே அணிக்கு முக்கியம் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.